திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. நாம இப்ப பஞ்சபூத ஸ்தலங்களில் வாயு ஸ்தலமாய் விளங்கக்கூடிய திருக்காளஹஸ்தி சிவாலயத்தை கண்டு தரிசிக்கின்றோம். திருக்காளஹஸ்தி சிவாலயம் கண்ணப்ப நாயனார் சுவாமிகள் இறைவனுக்கு தன் இரண்டு கண்களையும் அப்பி முக்தி பெற்ற ஸ்தலமாகும். இந்த திருக்காளஹஸ்தி சிவாலயத்திற்கு பின்புறம் உள்ள மலையின் மீது கண்ணப்ப நாயனார் சுவாமிகளின் சன்னிதானம் அமைந்துள்ளது. கண்ணப்ப நாயனார் சுவாமிகள் இறைவனுக்கு தன் இரண்டு கண்களையும் அப்பி முக்தி பெற்ற அந்த புனித நிகழ்வு நிகழ்ந்த இடமாக காளஹஸ்தியிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள வயலிங்கேஸ்வர கோணம் என்ற மலைக்கோவில் அடியார் பெருமக்களால் குறிப்பிடப்படுகின்றது. இப்போ நாம காளஹஸ்தியிலிருந்து ஷேர் ஆட்டோ மூலயமாக வயலிங்கேஸ்வர கோணம் மலைக்கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். வயலிங்கேஸ்வர கோணம் மலைக்கோவிலின் அடிவாரத்திற்கு வந்துட்டோம். ரொம்ப ஒரு அமைதியான சூழ்நிலை நிலவுது. மலை அடிவாரத்திலேயே மலை அருவி வழிந்து வந்து புனித தீர்த்தமாக தேங்கி இருக்கு. இந்த தீர்த்த நீரில் நீராடிட்டு கூட நம்ம மலைக்கோவிலுக்கு போகலாம். இந்த தீர்த்தத்திற்கு அருகிலேயே சிவாலயம் அமைந்துள்ளது.
சிவபெருமானை வணங்கி நாம் இப்போ மலையேற தொடங்குகிறோம். இந்த மலையில் சிரமம் இல்லாமல் ஏறும் அளவிற்கு படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருக்கு. ஓம் நம சிவாயம். ஓம் வரலிங்கேஸ்வரா போற்றி. இந்த வயலிங்கேஸ்வர கோணம் மலைக்கோவிலின் மகத்துவம் தெரிந்த ஒரு சில பக்தர்கள் தான் இங்கே யாத்திரை வராங்க. காளஹஸ்திக்கு வரக்கூடிய நிறைய பக்தர்களுக்கு இந்த இடத்தை குறித்த தகவல் தெரியாமலேயே இருக்கு.
முதல் மலையில் ஏறிய உடனே ஒரு பழங்காலத்து மண்டபம் அமைஞ்சிருக்கு. இங்கு அமர்ந்து இளைப்பாரி மலையின் அழகை ரசித்துவிட்டு மலையிலிருந்து கீழ் நோக்கி செல்லும் பாதையில் சென்றால் ஏகாந்தமான வனப்பகுதியை கடந்து போகிறோம். இங்கு சிறிய நீரோடையெல்லாம் கடந்து நம்ம போகும் பொழுது வயலிங்கேஸ்வரர் மலை மீது அமைந்துள்ள முதல் கோவிலை தரிசிக்கின்றோம். இங்கு மலை பாறையிலேயே அற்புதமான சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. இறைவன் லிங்கேஸ்வரராக அருள் பாலிக்கின்றார். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இங்கு லிங்கேஸ்வரமூர்த்தி, கங்காதேவி, அர்ஜுனன் தபசு, கண்ணப்ப நாயனார் சிற்பங்கள் மலைப்பாறையிலேயே அற்புதமாக செதுக்கப்பட்டிருக்கு.
ஓம் கண்ணப்ப நாயனார் சுவாமிகள் திருவடிகளே சரணம். இந்த இடத்தில் மூலிகை மருத்துவ குணம் நிறைந்த ஒரு வற்றாத நீரோடை எப்பொழுதும் ஓடிக்கிட்டே இருக்கு.
பல மூலிகைகள் கலந்த சுனை தீர்த்தம்.
இந்த சுனை தீர்த்தத்தை அருந்தி தீராத நோய் நொடிகளும் கர்ம வினைகளும் தீர்கின்றார்கள் என்பது இங்கு வரும் பக்தர்களின் அனுபவமாக இருக்கு.
இங்கே ஒரு பக்தர்கள் மஞ்சள் புனித தீர்த்தமாக ஓம் நம சிவாய.
நம்ம இப்போ இந்த சுனை தீர்த்தத்தை அருந்திவிட்டு முதல் மலையில் அமைந்துள்ள சப்த ரிஷிகளும் வணங்கிய சிவபெருமான் ஆலயத்தை கண்டு தரிசிப்போம். ஓம் நம சிவாய.
இந்த முதல் மலையில் சப்த ரிஷிகளும் புடைசூழ சிவபெருமான் சிவலிங்க திருமேனியாய் அருள்பாலிக்கின்றார். கௌதமர், வசிஷ்டர், பரத்வாஜர், விஸ்வாமித்திரர் போன்ற சப்த ரிஷிமார்களும் இங்கு சிவபெருமானை சுற்றி கோவில் கொண்டு இருக்காங்க. ஓம் நம சிவாய. இந்த இடத்தில் சப்த ரிஷிமார்களும் புடைசூழ சிவபெருமான் கைலாசநாதராக அருள்பாலிக்கின்றார். சப்த ரிஷிமார்களையும் சிவபெருமானையும் வணங்கிவிட்டு நாம் மேற்கொண்டு மலையேறி செல்கின்றோம். இந்த சப்த ரிஷிமார்களின் சிவாலயத்தை கடந்து நாம் மேற்கொண்டு இந்த வனப்பகுதியில் பயணம் பண்ணும் பொழுது மேல்மலையில் வயலிங்கேஸ்வரர் சிவாலயம் அமைந்திருக்கு. ஓம் நம சிவாய. ஏகாந்தமான இந்த மலை பயணத்தில் நம்ம சிறிது தூரம் கடந்து சென்ற உடனேயே வயலிங்கேஸ்வரர் சிவாலயத்தை பார்க்க முடியுது. இப்போ நம்ம வயலிங்கேஸ்வரர் சிவாலயத்திற்கு வந்துட்டோம். தினசரி இங்கு காலை பதினோரு மணிக்கு இங்கு அருகில் உள்ள சிவகுருக்கள் ஒருத்தர் வந்து ஆலயத்தை திறந்து பூஜைகள் பண்ணுறாரு. நம்ம காலை நேரத்தில் இங்கு வந்தால் பதினோரு மணிக்கு இங்கு சிவபெருமானை தரிசிக்க முடியும். ஏகாந்தமாக திகழக்கூடிய இந்த மலைக்கோவில் தான் கண்ணப்ப நாயனார் சுவாமிகள் தனது இரண்டு கண்களையும் அப்பி முக்தி பெற்ற ஸ்தலமாக கூறப்படுது. இந்த இடத்தில் பரத்வாஜ முனிவருடைய ஒரு சிற்பம் அமைஞ்சிருக்கு. கண்ணப்ப நாயனார் சுவாமிகளின் அதீத பக்தியை இந்த உலகிற்கு காட்ட அவரின் இரண்டு கண்களை பெற்ற சிவபெருமான் தற்போது இங்கு ஆயிரம் கண்களை உடைய சகஸ்கர லிங்கேஸ்வரராக அருள் பாலிக்கின்றார். ஓம் நம சிவாய. ஓம் வரலிங்கேஸ்வரா போற்றி. ஓம் காலாத்திநாதருக்கு அரோகரா. ஓம் கண்ணப்ப நாயனார் சுவாமிகளுக்கு அரோகரா. தினசரி காலை பதினோரு மணிக்கு இங்கு சிவகுருக்கள் வந்து சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுறாரு. அந்த நேரத்தில் நம்ம இங்கு வரும் பொழுது இறைவனை தரிசிக்க முடியும். மேலும் பிரதோஷ காலங்களிலும் பௌர்ணமியிலும் பூஜைகள் நடைபெறுது. அந்த வேளைகளில் இங்கு வரும் பக்தர்களுக்கு அன்னம்பாளிப்பு சிறப்பாக நடைபெறுது. அன்புமயமான தொண்டு செய்து ஆறே நாளில் அரணின் அருளை பெற்ற கண்ணப்ப நாயனார் சுவாமிகளின் புனித புராண நிகழ்வு நிகழ்ந்த இந்த மலைக்கோவிலுக்கு அன்பர்கள் ஒரு முறையேனும் வந்து செல்லுங்கள். ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாயம். திருச்சிற்றம்பலம். வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லேன், மாது சொன்ன சூளால் இளமையை துறக்க வல்லேன் அல்லேன், நல்லாற்றிலே தொண்டு செய்து கண்ணிடந்து அப்ப வல்லேன் அல்லேன், யான் இனி சென்று ஆளாவதெப்படியோ திரு காலாத்தி அப்பருக்கே என்று பட்டினத்தடிகளார் கண்ணப்ப நாயனாரின் பெருமையை இந்த பாடலில் பாடியுள்ளார். அப்படிப்பட்ட கண்ணப்ப நாயனார்
தனது முன்ஜென்ம ஊழ்வினையினால் வேடுவர் குலத்தில் திடனாக பிறந்து வேட்டையாடி சுற்றித் திரிந்த காடு. இங்குதான் அவர் சிவபெருமான் லிங்க திருமேனியை கண்டு அந்த லிங்கத்திடம் மாறாத அன்பு செய்து அன்புமயமான தொண்டு செய்து ஆறே நாளில் அருள் பெற்றவர் கண்ணப்ப நாயனார் சுவாமிகள் அப்படி என்று பெரியவர்கள் வாக்கு. அந்த அன்புமயமான தொண்டு, அது இறைச்சியை படைத்தார், அவர் நீரை உண்மை எடுத்து போய் துப்புனார், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. பறவை இறகை படைச்சார். ஆனாலும் அவர் இறைவன் வந்து அந்த அது என்ன பண்ணார்னு அவரோட அன்புமயமான தொண்டு அந்த அந்த இறைவனுக்காகவே அவர் தன்னை முழுமையாக அர்ப்பணிச்சுக்கிட்டார். இப்போதான் அந்த அந்தணர் வந்து இறைவன்கிட்ட முறையிடும் பொழுது மறைந்திருந்து பார்க்க சொல்கிறார் அவரோட அன்பை. அப்போது அவர் மறைந்திருந்து பார்க்கும் பொழுது வராரு. வழக்கம் போல் அவர் மாமிசங்களையும் அந்த இதையும் படைச்சிட்டு இறைவனை வணங்கும் போது இறைவனுடைய ஒரு கண்ணுலேருந்து ரத்தம் வழியறதை பார்க்குறார். உடனே எதை எதையோ மூலிகையெல்லாம் இலையெல்லாம் வச்சு பா பார்க்குறாரு, ஒன்றும் அதை நிற்கலை. உடனே உடனே சட்டுன்னு தன்னுடைய அன்பு ஒன்றை எடுத்து அந்த தன்னுடைய கண்ணையே நோண்டி அந்த லிங்க திருமேனியில் வைக்கிறாரு. ரத்தம் நின்றுடுது. ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பார்த்தா அந்த சந்தோஷம் நீடிக்கிறதுக்குள்ளே இன்னொரு கண்ணுல இருந்து ரத்தம் வலியுது. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உடனே தன்னோட தாமதிக்காமல் தன்னோட கட்டை விரலை எடுத்து அந்த அடையாளத்துக்கு அந்த லிங்க திருமேனியில் வச்சுட்டு இன்னொரு கண்ணையும் நோண்டி அந்த அப்பும்போது தான் இறைவன் வந்து நீல கண்ணப்பான்னு சொல்லிட்டு கண்ணையே அப்பினதுனால் திண்ணன் அன்று முதல் கண்ணப்பனான்னு சொல்லிட்டு அவரை ஆட்கொண்டார். இது வந்து ஆறே நாளில் நிகழ்ந்ததாக நம்ம நாயன்மார்களுடைய சரித்திரத்தில் நம்ம படிக்கிறோம் பெரிய புராணத்தில். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலத்துக்கு காளஹஸ்தியிலிருந்து ஏழு கிலோமீட்டர் வயலிங்கேஸ்வரம் கோணம். இங்கே காளஹஸ்திரிக்கு வரும் நிறைய பக்தர்கள் இங்கே வருவதில்லை. இனிமேல் நீங்கள் காளஹஸ்தி வந்தீங்கன்னாக்கா இந்த இடத்திற்கும் வந்து அமைதியாக இந்த இடத்துல இறைவனை வணங்கிட்டு நீங்கள் போகலாம். காலையில் பதினோரு மணிக்கு இங்கே ஆலயம் திறக்கப்படுது தினசரி. நம்ம அந்த நேரத்தில் முன்னாலே வந்தாலும் சரி, அதுக்கு அந்த நேரத்தில் வந்தாலும் இறைவனை மனதார வணங்கி அமைதியாக இங்கே நம்ம கண்ணப்ப நாயனாரையும் சிவபெருமானையும் வணங்கி போகலாம். ஓம் நமச்சிவாயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.